ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து நான் இப்போ சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து இந்த விஷயத்தை வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்பீங்க. அப்படி ஒரு இன்சிடென்ட் தான் இன்றைக்கி வந்து சீரியலில் வந்து எடுத்திருக்காங்க. எனக்குமே இந்த சீரியல் வந்து இன்றைக்கி பார்க்கும்போது அடடா நம்ம லைஃப்லேயும் இப்படி தானே கொஞ்சம் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியே தான் தோணுச்சு. சரி, பில்டப்லாம் வேணாம், என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மீனாவை வந்து முத்து கோச்சிட்டு இருக்கார் இல்லையா, அதனால சமாதானப்படுத்துறதுக்கு சந்திராவும் சீதாவும் வராங்க. அவங்க கிட்ட வந்து முத்து வந்து பேசிட்டு போறாங்க. இந்த மாதிரி அவன் தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கான், ஆனால் நீங்க யாருமே அதை வந்து கண்டிக்காம அவனுக்கு வந்து தேவையானதெல்லாம் நீங்க செய்யறதுனால தான் அவனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருக்கான் அப்படின்ற மாதிரி முத்து வந்து நேற்று சொன்னார் இல்லையா. இந்த பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் கரெக்ட் தான். மீனா வந்து நான் போக வேணாம்னு சொன்னேன், ஆனால் அவன் என்னை மீறி அங்கே வந்து போயிட்டா அப்படின்ற மாதிரி தான் இப்போ அவர் வந்து கோச்சிட்டு இருக்காரு இல்லையா. அப்போ அவளுக்கு வந்து தம்பி தானே முக்கியமாக போயிடுச்சு, நான் வந்து முக்கியம் இல்லை அப்படின்னதும் சச்சா மாப்பிள்ள அப்படிலாம் எதுவுமே கிடையாது மாப்பிள்ள, அவள் வந்து வரலன்னு சொல்லி சொன்னா நாங்கள் தான் கட்டாயப்படுத்தி அவளை வந்து வர வச்சோம், அதுக்காக நீங்கள் மீனாட்டெல்லாம் நீங்கள் கோச்சிட்டு இருக்காதீங்க, அவள் பாவம் மாப்பிள்ள, அவள் என்ன பண்ணுவா, ரெண்டு பக்கமும் மாட்டிட்டு அல்லாடுறா அப்படின்ற மாதிரி வந்து சந்திரா சொல்கிறாங்க. உடனே அதுக்குள்ளார வந்து முத்துக்கு சவாரி வந்ததுனால அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் சந்திராவும் சீதாவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது செல்வம் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, புருஷன் பொண்டாட்டி சண்டைலாம் எவ்வளோ நாள் இருக்க போகுது, முத்து வந்து ரொம்ப ரொம்ப நல்லவம்மா, அவன் வந்து யார் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்களோ அவங்க வந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட அவனுக்கு இப்படிதாம்மா கோவம் வரும், அவனுக்கு வந்து அன்பை கூட கோவமாதாம்மா காட்ட தெரியும், அப்படிதான் சிஸ்டர் வந்து அவங்க அவனை மீறி வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்ற கோவம் தான் அவனுக்கு. ஆனால் சத்யா பண்ணுறதும் தப்பு தானம்மா, சத்யாவோட கொஞ்சம் கவனிங்க, ஏன்னா அவன் வச்சுட்டு இருக்கிறது எல்லாமே தப்பான சகவாசம் வந்து வச்சுட்டு இருக்கான், அது வந்து முத்துக்கு வந்து பிடிக்கல, முத்து வந்து எத்தனையோ தடவை சொல்லியும் பார்த்துட்டான், அதை வந்து அவன் கேட்க மாட்டேன்றான், அதனால தான் சத்யா மேலே வந்து அவன் வந்து கோச்சிட்டு இருக்கான், மற்றபடி சிஸ்டரை வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்றதெல்லாம் அவனோட நோக்கமே கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நானும் வந்து முத்துட்ட வந்து பேசுகிறேன், நீங்களும் சிஸ்டரை வந்து முத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் போக சொல்லி சொல்லுங்க, ரெண்டு பேரும் அதில் வந்து பேசிப்பாங்க, இதுக்காக நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து சந்திராட்ட சொல்லி வச்சு அனுப்புகிறாங்க. அங்கே மீனா வந்து பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தை தான் கூட சேர்ந்து பூ கட்டுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் இருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. அதில் வந்து ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் வந்து அண்ணன் போவேணான்னு சொன்னதுக்கப்புறம் நீ அங்கே போயிருக்க கூடாது மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்ல, இன்னொருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, அது எப்படி வந்து மீனா வந்து போகாமல் இருக்க முடியும், சின்ன வயசுலேருந்து சத்யாக்காக ஒவ்வொன்றும் இவ தானே வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்கா, அப்போ சத்யாக்காக ஒரு விஷயம் நடக்கும்போது மீனா வந்து எப்படி போகாமல் இருக்க முடியும், ஆனால் விடு மீனா, இந்த பிரச்சனைலாம் எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான், எந்த வீட்டில் இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது, இந்த ஆம்பளைங்க எப்போவுமே இப்படி தான், அம்மா வீட்டுக்கு பொண்ணுங்க போகணுன்னாவே ஏன் தான் அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து தோணுதுன்னே தெரியல. இப்போ என் வீட்டில் வந்து பாரு, என் வீட்லேயும் இதே பிரச்சனை தான், நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாவே என் புருஷனுக்கு வந்து பிடிக்காது, உங்கள் அண்ணன் பண்ணது சரியில்லை, உன் தம்பி பண்ணது சரியில்லைன்னு எதையாவது ஒரு பிரச்சனையை வந்து பண்ணிட்டு இருப்பாரு, உடனே அதனால ஒரு சண்டை வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அது என்னன்னே எனக்கும் வந்து புரிய மாட்டேங்குது. கல்யாணம்னு சொல்லி ஆயிட்டாவே இந்த வீட்டு ஆளுங்களை நம்ம எல்லா விதத்துலையும் அனுசரித்து போகிறோம். ஆனால் நம்ம அம்மா வீட்டு சைடில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட சரி, அதையே பிடிச்சி வச்சுட்டு இந்த புருஷன்காரங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இது பண்ணது அது பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள அங்கே போக விடாமலே பண்ணிடுவாங்க. நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, அண்ணன் வந்து உன்னை வந்து புரிஞ்சுப்பாரு, நீ வந்து அவரை சமாதானப்படுத்தி வையி, சும்மா இந்த சண்டை வந்து இப்படியே வளர்க்க விடாத, அது வந்து நல்லதில்லை அப்படின்னது. எப்படிக்கா சமாதானப்படுத்துறது, நான் பேசினாதான் அவங்க கோச்சிக்கிறாங்களே அப்படின்றாங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என் புருஷன் கூட சண்டை போட்டாருன்னு வையேன், அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வாழைக்கருவாடு குழம்ப நான் வந்து செஞ்சு கொடுப்பேன், அவரும் சமாதானம் ஆயிடுவாரு. நீயும் அதே மாதிரி உன் புருஷனுக்கு பிடிச்சது எதையாவது செஞ்சு கொடு, அப்புறம் பாரு எல்லாமே சரியா போயிடும். விடு விடு மீனா, இதெல்லாம் எல்லா வீட்லயும் நடக்கிற பிரச்சனை தான், உனக்கு மட்டும் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சந்திரா வந்து கால் பண்றாங்க மீனாக்கு. பாருங்கக்கா, இப்ப கூட அம்மா தான் கால் பண்றாங்க, அவங்க வேற இதையே நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறாங்க அப்படின்னதும் எடுத்து பேசுமா அப்படின்றாங்க. உடனே சந்திரா வந்து கேட்குறாங்க எங்க இருக்கு அப்படின்னது, இந்த மாதிரி எங்க கூட நின்று பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி மாப்பிள்ளை உங்க கூட சமாதானம் ஆயிட்டாரா அப்படின்னதும் மீனா என்ன சொல்றாங்க, ஆ அதெல்லாம் சமாதானம் ஆயிட்டாருமா, சும்மா அவர் வந்து கோச்சிக்கிட்டாரு, வேற எல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா போச்சு அதெல்லாம், நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்றாங்க. நீ ஏண்டி போய் சொல்ற, நான் இப்பதான் மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு வரேன், அவர் பேசினதுல இருந்தே தெரிஞ்சது அவர் இன்னும் கோ கோவத்துல தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அப்படின்னதும், உன்னை யாரும்மா அவரெல்லாம் போய் பார்க்க சொல்லி சொன்னது, அவர் ஏதாவது உங்ககிட்ட கோச்சிக்கிட்டாரா, ஏதாவது திட்டினாரா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அவர் எப்படி என்கிட்ட எல்லாம் கோச்சிட்டு இருக்காரு, அதெல்லாம் அவர் எதுவுமே கோச்சிக்கல, நாங்க கட்டாயப்படுத்தினதுனாலதான் நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கிட்ட வந்து நான் சொல்லியிருக்கேன், அநேகமா அவர் சமாதானம் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன், நீயும் அவருக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு போ மீனா அப்படின்ற மாதிரி சந்திரா வந்து சொல்லிட்டு போனை வந்து வைக்கிறாங்க. கரெக்டாக முத்து வந்து ஒரு சவாரிக்கு போனார் இல்லையா, அந்த சவாரிக்கு ஏறினது ஒரு லேடி. அவங்க வந்து அழுதுகிட்டே வராங்க. இவரால் பார்த்துட்டு சும்மாவும் இருக்க முடியல. அம்மா நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்காதீங்கக்கா, ஏன் அழுதுகிட்டே வரீங்க அப்படின்னது, அதெல்லாம் இல்லை ஒன்றும் இல்லைப்பா அப்படின்றாங்க. இல்லைக்கா நான் தான் நீங்கள் வண்டியில் ஏறினதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இல்லை என்னக்கா ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்கக்கா அப்படின்ற மாதிரி முத்து வந்து கேட்குறாங்க. உடனே அந்த அக்கா வந்து சொல்கிறாங்க, உன் பொண்டாட்டி ரொம்ப கொடுத்து வச்சப்பா, வண்டியில் வர்ற நான் வந்து கஷ்டப்படுறேன்றதையே உன்னால் வந்து தாங்கிக்க முடியல, அப்போ நீ உன் பொண்டாட்டி எப்படி பார்த்துருப்ப அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, நீங்கள் சொல்லுங்கள் என்ன பிரச்சனை, ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து எங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லப்பா, ஜுரம், இந்த மாதிரி ஜிஹெச்ல வந்து அட்மிட் பண்ணிருக்கு அப்படின்னது, ஜுரம் தானக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாக போயிடும், அதுக்காகவா நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றாரு முத்து. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து சொல்கிறாங்க, அது இல்லைப்பா பிரச்சனை, எங்கள் அண்ணனுக்கும் என் வீட்டுக்காரருக்கும் வந்து ஒத்து வராது, ஒன்றுமே இல்லாத ஒரு சின்ன விஷயத்தினால ரெண்டு பேருக்கும் ஆள் ஆளுக்கு வந்து பேசிக்கிறது இல்லை, எப்போ கல்யாணம் ஆகி நான் இந்த வீட்டுக்கு வந்தேனோ அப்போலேருந்து இந்த பிரச்சனை வந்து ஓடிட்டுருக்கு, சின்ன வயசுலேருந்து என்னை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு என்னை வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதே எங்கள் அண்ணன் தான். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் புருஷனுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் ஒத்து வராமல் போயிடுச்சு, அதனால எனக்கு பிறந்த வீட்டு சொந்தன்றதே இல்லாமல் நான் அங்கே போகாமலே வந்து இருந்துட்டேன். நான் அப்படி மீறி போனாலும் இவர் வந்து சண்டை பிடிப்பாருன்னு சொல்லிட்டு ஏன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் எல்லா விஷயத்துலேருந்தும் ஒதுங்கி இருந்துட்டேன். ஆனால் இப்போ எங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, இப்போ நான் போறேன்னு சொல்லி சொன்னாலும் இவர் வந்து வேணான்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதான் இப்போ போயிட்டு இருக்கீங்களக்கா, எல்லாம் சரியாயிடும் விடுங்க அப்படின்றாங்க. அது இல்லப்பா, இப்போ கூட வந்து எனக்கு மனசு கேட்காம என் புருஷனுக்கு தெரியாம தான் நான் வந்து எங்க அண்ணனை வந்து பார்க்க போறேன். இந்த விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சா கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனை வரும். அதுக்காக நான் இப்போ போய் பார்க்காம விட்டு நாளைக்கே எங்க அண்ணனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் என் மனசு வந்து தாங்குமா, உறுத்திட்டே இருக்கும்ல. ஏன் தான் வந்து இந்த மாதிரிலாம் அவங்க புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்கன்னே எனக்கு வந்து தெரியல. இத்தனைக்கும் இந்த பக்கமும் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. ஆனா நான் எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு என் புருஷன் வீட்டு ஆளுங்க எல்லாம் வேணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா என் புருஷன் மட்டும் வந்து என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாரு. இந்த மாதிரி எங்க அப்பா வீட்டு சொந்தமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு பொண்ணா வந்து ரெண்டு பக்கமும் அல்லாடுறேன், என் புருஷனுக்கும் எங்க அண்ணனுக்கும் நடுவுல. இந்த பிரச்சனை எல்லாம் எப்பதான் தீரும்னே தெரியல. இத்தனைக்கும் ஒண்ணுமே இல்லாத ஒரு சின்ன விஷயம்தான், ஆள் ஆளுக்கு வந்து நீ பெருசா நான் பெருசான்னு சொல்லிட்டே வந்து பேசிக்காம இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழறாங்க. உடனே அப்பதான் முத்துக்கு வந்து உரைக்குது, அடடா நம்மளும் இதே தப்பை தானே வந்து பண்ணிருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து பிடிக்கலன்றதுக்காக மீனாவை வந்து அங்க போகக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி முத்துக்கு வந்து புரிஞ்சிடுது. இந்த சவாரிலேருந்து போனதுக்கப்புறம் முத்து வந்து ஸ்டாண்ட்ல போய் நின்றுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்னடா இன்னும் வந்து சிஸ்டர் கிட்ட பே சண்டை போட்டதையே நினைச்சிட்டு இருக்கியே அப்படின்னு செல்வம் வந்து கேட்க, இல்லடா இன்னைக்கு வந்து என்ன நடந்தது தெரியுமா, இன்னைக்கு வந்து நான் ஒரு சவாரி போனேன்ல, அந்த அக்காவுக்கும் இந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனை. அவங்க புருஷனுக்கும் அவங்க அண்ணனுக்கும் ஆகாதான். அவங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த அக்கா வந்து அவங்க புருஷனுக்கு தெரியாம பார்க்க போனாங்க. ஆஹ் வந்து எனக்கு இப்பதான் புரியுது, நான் பண்ணதும் தப்பு தான் இல்லை, இப்போ சத்யா பண்ணது தப்பு தான். அதுக்காக மீனா வந்து அங்கே போகக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்க கூடாது இல்லை, என்ன இருந்தாலும் அவளுக்கு வந்து அவளுக்கு அவளோட தம்பி அவள் பிறந்த வீடுன்றது முக்கியம் தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே செல்வம் வந்து சொல்றாங்க, அப்பா இப்பயாவது உனக்கு புரிஞ்சதே, கொஞ்சம் யோசிச்சு பாரு, உங்க வீட்டில் வந்து எவ்வளவோ பிரச்சனை வந்து நடந்திருக்கு, தங்கச்சி வந்து அதனால எவ்வளவோ மனசு வருத்தப்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. இவ்வளோ ஏன் உங்க அண்ணனை தான் ஃபர்ஸ்ட் வந்து தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. ஆனா மண்டபத்துல இருந்து உங்க அண்ணன் வந்து ஓடி போயிட்டு அப்புறமும் உங்க அண்ணன் வந்து ரெண்டாவது திரும்ப வீட்டுக்கெல்லாம் வந்தார்ல, வந்ததுக்கு அப்புறம் உங்க அண்ணன் கூட பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது சிஸ்டர் வந்து இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? இல்லையே. அதே மாதிரிதான் உங்க சிஸ்டரோட நகையை சிஸ்டருக்கே தெரியாம போய் உங்க அண்ணன் வந்து வித்துட்டு வந்தான். அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது உங்க அண்ணன் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்லையே. அதே மாதிரி உங்க அம்மாவும் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுக்காக உங்க குடும்பத்துல யார் கூடயும் நீங்க வந்து பே நீ வந்து பேசக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்லி சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல, எல்லாரையும் அனுசரிச்சுட்டு அந்த வீட்டுல எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கணும்னு தானே நினைக்கிறாங்க. அதே மாதிரி தானே அப்ப நீயும் வந்து நினைக்கணும். நாம தான்டா வந்து நம்ம பொண்டாட்டிங்களுக்கு அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது வரக்கூடாதுன்னு கண்டிஷன்லாம் போடுறோம். ஆனால் அவங்க நம்மளுக்காக நம்ம வீட்டு குடும்பத்தை எல்லாமே அனுசரிச்சுட்டு ஏற்றுட்டு தாண்டா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை தாண்டா நிறைய ஆம்பளைங்க வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் என்னடா பண்ணுறது அப்படின்றாரு முத்து. முதல்ல போய் சிஸ்டருக்கு ஏதாவது பிடிச்சதா வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்து சிஸ்டர் கிட்ட சமாதானம் ஆகு, பேசு, சரியா? இனிமே இந்த மாதிரிலாம் வந்து முரண்டு பிடிச்சிட்டு இருக்காத. உனக்கும் சத்யாவுக்கும் ஒத்து வரலன்னா நீ பாட்டுக்கு நீ வந்து அவன்கிட்ட பேசாத, அதுக்காக சிஸ்டருக்கு வந்து நீ கண்டிஷன்லாம் எதுவும் போடாத, புரியுதா அப்படின்னு செல்வம் வந்து சொல்ல அதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து மீனாக்காக ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் பண்ணது தப்பு தான் மீனா, நான் வந்து உன்னை அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்க கூடாது, எனக்கும் சத்யாவுக்கும் ஒத்து வரல, அதுக்கு நீ என்ன பண்ணுவ பாவம் அப்படின்ட்டு மீனா கூட சமாதானமாயிடுறாங்க. நம்ம மீனா என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முத்து அல்வா வாங்கிட்டு வர உடனே வந்து விஜயாட்ட கொண்டு போய் நீட்டுறாங்க. அத்தை நேத்தே நீங்கள் வந்து அல்வா சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இந்தாங்க அல்வா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து விஜயாக்கு அல்வா கொடுக்குறாங்க. இப்படி ஒரு விஷயத்தோட இன்னைக்கு சிறகடிக்க ஆசை வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய பேர் லைஃப்ல இந்த மாதிரி விஷயம் வந்து கனெக்ட் ஆகும் அப்படின்றத அதை தான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொன்னேன். ஸோ இந்த எபிசோட பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செஷனில் வந்து சொல்லுங்க. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.